கனவுகள் கனவுகள் பொதுவாக இரவில்தான் வரும். நாம் எதை பற்றி அதிகமாக நினைத்திருக்கிறோமோ அதை பற்றித்தான் பொதுவாக நமக்கு கனவுகள் வரும். சில கனவுகள் உண்மையாகும், சில கனவுகள் வெறும் கனவுகளாகவே இருக்கும். என் அனுபவத்தில் சில கனவுகள் பலித்துள்ளது. நம்ம கனவு காணுங்கள் என்று நமது ஐயா அவர்கள் சொன்னார். உங்களுடைய ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு அதை நிறைவேற்றுவதற்காக அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அதற்காக நீங்கள் கனவு காணுங்கள் என்று சொன்னார். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நாயன்மார்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்கார்கள். அவர்களுக்கெல்லாம் கனவு வந்தது. எப்படி கனவு வந்தது என்றால், சிவன் கனவில் வருவார். ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னார். உடனே அவர்கள் ஒரு கோயிலை கட்டினார்கள். இப்படி அவர்களுக்கு கடவுள் பற்றிய கனவுகள் வரும். ஆண் குறிப்பாக இந்த நாயன்மார்களுக்கு சிவன் நேரில் வந்து கனசு கனவில் வருவாரா? லிங்கம் தானே, யோனி லிங்கம் தானே சிவனு, கனவு வரும். இப்படித்தான் பலர் கனவு கண்டு அதை பற்றியெல்லாம் அவர்கள் எழுதியுள்ளார்கள். ஸோ கனவு என்பது நம் எதை பற்றி நினைக்கிறோமோ அதை பற்றித்தான் வரும். சில பேருக்கு நிறைவேறாத கனவுகள் இருக்கும். பறக்கிறது போல இருக்கும், ஓடுறது போல இருக்கும், தண்ணியில் நீந்துறது போல இருக்கும். இப்படி பல கனவுகள் இருக்கும். இன்னும் சில பேர் வானத்தில் பறக்கிறது போல இருக்கும். இதை போலெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் சில கனவுகள் அதை ஞாபகப்படுத்தி கொண்டு பார்த்தால் அது உண்மையாகவே இருக்கும். கிளியர் வாயன்ஸ் என்று சொல்வார்கள். நடப்பதற்கு முன்பே நமக்கு அது தெரிந்துவிடும். அதுக்கு கொஞ்சம் பயிற்சி வேண்டும். கிளியர் வாயன்ஸ் தூரத்தில் இருப்பதை பார்க்க முடியும், நடக்கம் போவதை முன்பே பார்க்க முடியும். இப்படியெல்லாம் இருக்கிறது. அது பொய்யா மெய்யா என்பது அவரவர்களை சார்ந்ததே. எனவே கனவை காணுங்கள்.
இந்த கோயில் கட்ட சொன்னார் அல்லது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து அவங்களுடைய எண்ணங்களுடைய வெளிப்பாடு தான். ஒவ்வொருத்தருடைய சிவனை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, கோயில் கட்டணும்னு நினச்சிருப்பாங்க, வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, இப்படி கட்டணும் அப்படி கட்டணும், அது இன்டி இன்டீரியர் டெக்கரேஷன் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது போல் கனவுகள் இருக்கும். அதுக்காக தேடுவாங்க, அலைவாங்க, புரிஞ்சுக்குவாங்க அப்படி. ஆனால் உண்மையான கனவுகள் வந்து வரும், போய்விடும். எது நிலைத்து நிற்கிறதோ அந்த கனவு நிரந்தரமாகவே உண்மையாகவே மாறிவிடும். அதனால்தான் கனவுகளை பற்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் நினைத்தேன், அதை சொல்லிவிட்டேன். கனவு, நமது அப்துல் கலாம் ஐயா எப்படி கனவு கண்டாரோ அதுபோல ஒவ்வொருத்தரும் கனவு கண்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம், சிறப்பாக வாழ்க்கையை நடத்தலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. கென்னடி ஸ்கொயர் பிரதான சாலையிலிருந்து நான் பேசுகிறேன்.